மேற்குத் தொடர்ச்சி மலையின் அழகிய சரிவுகளில் இடைக்காடர் என்றொரு சித்தர் வாழ்ந்து வந்தார். அவர் ஆடுகளை மேய்ப்பவர் மட்டுமல்ல, இயற்கையின் மொழியையும் நட்சத்திரங்களின் ரகசியங்களையும் அறிந்த ஒரு மாபெரும் ஞானி. ஒரு நாள் இரவு வானத்தில் கிரகங்களின் நிலையை உற்று நோக்கிய இடைக்காடரின் முகம் வாடியது. அடுத்த பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு கொடிய பஞ்சம் வரப்போவதை அவர் தனது ஞானத்தால் அறிந்து கொண்டார். விதியை மாற்ற முடியாது, ஆனால் நம்மை தயார்படுத்திக் கொள்ளலாம் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். அவர் தனது ஆடுகளை ஒன்று கூட்டி அவற்றின் காதுகளில் ஏதோ ரகசியம் சொல்வது போல் மென்மையாகப் பேசினார். அடுத்த நாள் முதல் அவர் தனது ஆடுகளுக்கு ஒரு விசித்திரமான பயிற்சியை தொடங்கினார். வேறு எந்த விலங்கும் உண்ணாத எருக்கன் செடியின் இலைகளை மட்டும் உண்ணப் பழக்கினார். முதலில் ஆடுகள் தயங்கின. நாட்கள் செல்லச் செல்ல ஆடுகள் எருக்கன் இலைகளை விரும்பி உண்ணத் தொடங்கின. அந்த இலைகளை உண்டதால் அவை முன்பை விட அதிக வலிமையுடனும் உற்சாகத்துடனும் காணப்பட்டன. சித்தர் கணித்தபடியே மழை பொய்த்தது. ஆறுகளும் குளங்களும் வறண்டன. நிலம் வெடித்துப் பிளந்தது. நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் சூழ்ந்தது. மக்கள் உணவின்றி தவித்தனர். ஆனால் மலையுச்சியில் இடைக்காடரும் அவரது ஆடுகளும் பாதுகாப்பாக இருந்தனர். அவரது ஆடுகளுக்கு உணவாக எருக்கன் இலைகள் இருந்தன. அவர் அந்த ஆடுகளின் பாலை மட்டும் அருந்தி உயிர் வாழ்ந்தார். இடைக்காடரின் ஞானத்தைக் கண்டு நவக்கிரகங்கள் வியப்படைந்தன. மனித உருவில் பூமிக்கு வந்து இந்த பஞ்சத்தை அவர் எப்படி தனி ஒருவராக எதிர்கொள்கிறார் என்பதைக் காண விரும்பினர். வந்தவர்களை அன்புடன் வரவேற்ற இடைக்காடர், இயற்கையின் குரலைக் கேட்டு ஞானத்துடன் செயல்பட்டால் எந்த துன்பத்தையும் வெல்லலாம் என்றார். அவர்களுக்கு தன் ஆட்டின் பாலை குடிக்கக் கொடுத்தார். அவரது எளிமையையும் ஆழ்ந்த ஞானத்தையும் கண்டு நெகிழ்ந்த நவக்கிரகங்கள் அந்த நிலத்தை ஆசீர்வதித்தன. பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து பெய்ய வேண்டிய மழை அன்று பொழியத் தொடங்கியது. பூமி குளிர்ந்தது, பஞ்சம் தீர்ந்தது.